ஓம் சக்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த சரத்குமார் மகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. ஏழு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை மழலை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு வாரிசாக இந்த சேலத்து மகமா ஈடெடுத்து கொடுத்திருக்காங்க. நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவு இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓகே சார்,
அம்மா
சொல்றேன்.
கார்லையா?
வீடியோ எடுத்துட்டு வராரு. மைக் கொடு. முத முறை நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும், எப்படி தெரிஞ்சுட்டீங்க?
எங்கள் அக்கா சொன்னாங்க சார். அக்கா சொல்லி வந்தோம்.
அக்கா சொன்னாங்க. அக்கா சொல்லி நீங்க நம்பிக்கையோட வந்திருக்கீங்க. வந்து மூன்று அமாவாசை கும்பப்பள்ளி சாப்பிட்டு ஏழு ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா மூன்றாவது மாதமே மனம் இறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. அந்த தருணம் எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லைங்க சாமி. ஏன் ஏன்னா எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு கேட்குறவங்க முன்னாடி நாங்கள் தலை நிமிர்ந்து இன்னைக்கு சொல்லுவோம், எங்களுக்கு பையன் இருக்கான் அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த ஏழு வருஷம் எவ்வளவோ பேர் உங்க சொந்த பந்தமே உங்களை எந்த ஒரு விசேஷத்துக்கும் கூப்பிடாம, கூப்பிட்டாலும் எத்தனை என்ன குழந்தை இருக்கா இல்லையான்னு உங்களை மனசு எவ்வளவோ பேர் காயப்படுத்தியிருப்பாங்க.
அது ஒரு சந்தோஷம். ஆ எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டார் சாமி. ம்
எவ்வளவோ துன்பங்களுக்கு மத்தியில் இங்க அம்மாவை தேடி வந்தீங்க. உங்களுக்கு அம்மா நூறு நாட்களுக்குள்ளதாகவே மனமிறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. பக்தர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த கோவிலுக்கு நம்பி வாங்க, எங்களுக்கு நடந்த மாதிரி கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்பிக்கை தான் முக்கியம் இல்லைங்களா?
ஆமாங்க சாமி.
நீங்க நம்பிக்கையோட மடியேந்தி கையேந்தி வாதாடி அம்மா கிட்ட மடியேந்தி சாப்பிட்டீங்க. மனமிறங்கி அம்மா ஆண் வாரிசாவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நான் வேணுன மாதிரி ஆண் வாரிசாக கொடுக்குறாங்க.
கண்டி ஆண் வாரிசு தான் கேட்டிருந்தீங்களா? கண்டிப்பா அது அவங்க ஆண் வாரிசு தான் கேட்டிருக்காங்க. அதே போல ஆண் வாரிசு அம்மா மனமிறங்கி வரமாக கொடுத்துருக்காங்க. சாமி நான் மூன்று அமாவாசை சாப்பிட்டுட்டேன், நாங்கள் அஞ்சு மாசம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம், இன்னும் அம்மா எங்களுக்கு மனமிறங்கலை, ஏன் எங்களுக்கு மட்டும் மனமிறங்க இந்த அம்மா மறுக்கிறாங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அம்மாவுக்கு தெரியும் உங்க முன்னோர்கள் என்ன சாபப்பிணி செய்தாங்க, நீங்க என்ன பிறவி கடன் செய்தீங்கன்னு. அம்மா உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. கூடிய விரைவில் மனமிறங்கி உங்களுக்கும் இவங்களுக்கு இவங்க குடும்பத்துல அற்புதத்தை அம்மா நிகழ்த்தியது போல உங்களுக்கும் மனமிறங்கி மழலை செல்வத்தை இந்த சேலத்து மகமாய் கொடுப்பாங்க. ஓம் சக்தி பராசக்தி. நீங்க அவங்கள வைக்க சொல்லுங்க. நீங்க வைக்கலாம்.
கம்பி புடிச்சினாரு பாரு, அவரு அப்படியே விட்டுருவாங்களா ரெண்டு கைக்கு.
அண்ணா, ரெண்டு ரெண்டாக வைங்கண்ணா.
ரெண்டு ரெண்டா ஒன்று மூணு மூணாக கூட வைங்க, அவசரம் ரொம்ப லேட்டாகும். அப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறது, அப்புறம் எண்ணிக்கலாம்.
அண்ணா, ரெண்டு கையில் கூட எடுத்து வைங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பாக்கெட் எடுத்து எடுத்து கொடுங்க.
எட்டுமே சுத்தி நம்பர்றா ரெண்டு கையும் இல்லையா?
போதும் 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 போதும். ஒப்படைச்சோன்னு தொட்டு கும்பிடுங்க. உன் வீடு ஒப்படைச்சோன்னு காணிக்கை தொட்டு கும்பிடுங்க.
காணிக்கை ஒப்படைச்சிருவோம்.
உங்க குழந்தைய தூக்கிடும்பா. அது எண்ணி கொடுத்துருங்க எவ்வளோ இருக்குன்னு அவங்க.